இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 502. லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 953 828 டபுள்ஸ் அடிச்சிருந்தாங்க. ஸோ 27ஆந்தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 492 775. சாரி, கொஞ்சம் நைட்டு வீடியோ போட முடியல. ஸோ இப்போ அதனால தான் இப்போ எடுத்து போடுறேன். ஸோ இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம் வீடியோவை, சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ போர்ட்லேயும் சரி பி போர்ட்லேயும் சரி 7 7 கொடுத்துருந்தோம். சி போர்டில் 5 அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஸ்பெஷல் சி போர்ட்லேயும் வருதுங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். 0 5 பேட்டர்னில் தான் அந்த இது வந்துச்சுன்னா வரும். நம்ம 8 இது கொடுத்துட்டோம் அப்படின்றத தெளிவாக சொன்னேன். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா போர்டில் நம்ம 7 7 5 சரிங்களா பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதே அதாவது ஃபுல் ஏபிசி வந்து போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம். அதே நம்பர் நம்ம இங்கே எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 7 7 8ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா எடுத்து கொடுத்துருந்தோம் நம்ம 8 7 7 8ன்னு, அதாவது 7 88 787ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நமக்கு 3D போயிடுச்சு, சரிங்களா? 8ன்னு கொடுத்துருந்தோம். 5ஆம் நம்பர் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. அந்த 5ஆம் நம்பர் நம்ம மேலே மேட்ச் பண்ணியிருந்தோம், சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து 5ஆம் நம்பர் வச்சு நிறையா இதில் மேட்ச் பண்ணியிருந்தோம். இங்கே பாருங்கள், 5ஆம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அங்கே வந்து நான் கொடுத்ததில் எனக்கு வந்து எடுத்து டப்புன்னு அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன் நான் உங்களுக்கு. ஆனால் இங்கே ஒரு நம்பர் எடுத்துருந்தோம் 7 7ன்னு. அதே மாதிரி மாதம் பார்த்தீங்கன்னா 7 7 ஆல் போர்டு வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? 7 7ன்றது மாதம் மாஸ் ஹிட்டு தான், சரிங்களா? மாதம் வந்து நம்ம ஏபிசி வந்திருக்கு, ஏபி வந்திருக்கு, ஆல் போர்ட்லேயும் நமக்கு வந்திருக்கு, சரிங்களா? நல்ல ஒரு மாசு ஹிட்டு தான். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சொல்கிறேன்னா நம்ம மேலே கொடுத்தது ஏதாவது போர்டில் நமக்கு 2 நம்பர் பாஸ் ஆனாவே நமக்கு எல்லா நம்பர் வந்துடும். நமக்கு 3 நம்பர் மேலேயே பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 7 7 நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? கொடுத்துருந்து சொல்லியிருந்தோம் ஒரு டபுள்ஸ் வருதுன்றதை சொல்லியிருந்தோம். ஸோ அதுவும் நல்லா பாஸ் பண்ணி அந்த டபுள்ஸ் வச்சு தான் இந்த நம்பர் நான் மேக் பண்ணேன், சரிங்களா? ஸோ எனக்கு 7 7 5 அந்த மாதிரி தான் வந்தது. நான் 8ஆம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் வரும் அப்படின்னு போனேன். அவங்க 7 5 அந்த 8 8 5 0 பேட்டர்ன் போகிறதுனால அந்த மாதிரி அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ 3ஆம் நம்பர் வந்ததுனால மாறிடுச்சு. மிஷின் நம்பரில் 3ன்னு வந்ததுனால அப்படியே 7 திருப்பாமல் அந்த 5ஆம் நம்பருக்கு போயிட்டாங்க. 8 திருப்பாமல் 5ஆம் நம்பருக்கு போயிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம 3D விட்டோம். போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நைட்டு கொஞ்சம் உடம்பு சரியாதனால போட முடியலைங்க. ஸோ அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ போடுறேன், கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இது வந்து நம்ம சார்ட்லேயும் ஃபார்முலையும் வந்த நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போர்டு சிங்கிள் போர்டு பார்த்திங்கன்னா 7 2 6 3 4, பி போர்டில் 4 9 1 8 7 7 வந்து ரெண்டு இதுலேயும் திரும்ப ரிப்பீட் காமிக்குது. ஸோ அதுக்கு பவர் அப்படியே வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரோ அல்லது மூணாம் நம்பரோ வரலாம். அந்த வார்த்தையை நான் இங்கே சொல்லிடுறேன், சரிங்களா? 7 வந்து நமக்கு ரிப்பீட் காமிக்குது ரெண்டு போர்டில். ஸோ இதுக்கு பதிலாக வந்து மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் வரலாம். சி போர்டில் 6 9 2 8 3, சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இதை நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணிட்டேன். ஸோ டைம் இல்லாதனால நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன் நான். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 6 2 3 ஏழாம் நம்பர் வந்து சப்போர்ட்டுக்கு போகிறேன் நான், சரிங்களா? ரிப்பீட் வரதுனால சப்போர்ட் போகிறேன். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 8 6 தான் கொடுத்துருக்கேன். சி போர்டில் 6 9 2 8 ஒரு 0வை இது பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா 0 8 5 பேட்டர்னில் தான் வரும்னு சொல்லியிருந்தோம். நம்ம 8 எய்ம் பண்ணால் 5 அடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்தது 0 திருப்புறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ அதுக்காக அந்த பேட்டர்ன் போகிறோம். அடுத்தது மூணாம் நம்பர் ஒன்று கொடுக்குறேன், சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டு பார்த்து நம்ம சி போர்டு மேட்ச் பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 3, சரிங்களா? இப்போ தான் சொன்ன மூணாம் நம்பர் வந்திருக்கு. ஸோ 8 திரும்ப ரிப்பீட் வந்திருக்கு. சரி, 8னா நமக்கு 5க்கு பதிலாக 8 வந்திருக்கு. அதேமாதிரி ஆறாம் நம்பரும் வந்திருக்கு. ஸோ ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. இதில் இல்லாத ஒரே ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர் மட்டும்தான். ஸோ அது உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இதனால் நான் சி போர்ட் ஃபைனல் பண்ணுறேன் உங்களுக்கு, சரிங்களா? சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு கொஞ்சம் முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு என்ன சி போர்ட் பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ஆறாம் நம்பர் ரொம்ப அதிக வாய்ப்பாக இருக்குது, சரிங்களா? இதுக்கு ஆல்டர்னேட் ஒரு நம்பர் தரேன். இது மிஷின் நம்பரில் வந்துட்டு அந்த நம்பர் தான் இறங்கும், வேறு ஒன்றும் இல்லை, 4ஆம் நம்பர் தான், சரிங்களா? 6 6க்கு அப்புறம் அடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9ஆம் நம்பர் 6 9 2 0 3, சரிங்களா? 8 வந்து நமக்கு ரிப்பீட் வருது, இருந்தாலும் நான் எழுதியிருக்கேன். 8 ரிப்பீட்னா ஐ மீன் 8 வந்து அந்த ஏற்கனவே மேலே இருக்கிற நம்பர் ரிப்பீட் வந்திருக்கு, சரிங்களா? ரிப்பீட் வந்திருக்கு. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். நான் ஒரு 5 நம்பர் தான் தரணும்னு சொல்லி தந்திருக்கேன். இருந்தாலும் நான் கீழே எழுதிடுறேன் நான், சரிங்களா? தப்பாக எடுத்துக்கணும், எல்லா நம்பரும் எழுதிட்டாங்கன்னு. அதனால் அந்த நம்பரை விட வேணாம், இம்பார்ட்டன்ட் நம்பர் மட்டும் நான் மேலே எழுதியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் வந்து இப்போ மார்க் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 6ஆம் நம்பருக்கும் ஒரு 2ஆம் நம்பருக்கும், சாரி 2 3, இது 3 நம்பருமே நல்ல வாய்ப்பு இருக்குது. அதில் நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் போட்டு காமிச்சிடுறேன். அதேமாதிரி பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு 1ஆம் நம்பருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 1ஆம் நம்பருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது.
1 4. ஸோ 4 வந்து ரிப்பீட் வந்துருச்சு. ஸோ 4ஆம் நம்பர் எழுதவே இல்லை பழக்குது நான். சரிங்களா? 4 வந்து ரிப்பீட் வந்ததுனால நான் எழுதலை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இருந்தாலும் 4ஆம் நம்பர் நான் எழுதி இங்கே போடுறேன். ஏன்னா அந்த ஆப்ஷன் தான் போகணும் நம்ம. சரிங்களா? அந்த ஆப்ஷன் தான் போகணும். ஸோ இங்கே ஒரு 8ஆம் நம்பர் 3 நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். சி போர்டு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்குறேன் நான். ஸோ இப்போ வந்து நம்ம பிசி நம்பர்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 8ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா பி போர்ட்லேயும் 8 வருது, 8 8. அதேமாரி 1 சொல்லியிருந்தேன், 6 சொல்லியிருக்கேன். ஸோ 6 8 இப்படி தான் மேட்ச் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. 1 6 கொஞ்சம் முக்கியமான நம்பருங்க, பார்த்துக்கோங்க. இங்கேயும் இம்பார்ட்டண்ட், இங்கேயும் இம்பார்ட்டண்ட். 1 6 87 69 85 55. டபுள்ஸில் வந்து 8 8 5 5 கொடுத்துருக்கேன். அதேமாரி 33 பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நாளைக்கு வரலாம். சரிங்களா? 33 நம்ம ஆல் போர்ட் பார்த்துட்டு ஒரு ஐடியாவுக்கு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் மேலே உங்களுக்கு திரும்ப நான் மார்க் பண்ணி கொடுத்துட்டு ஆல் போர்டு உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன வருன்ட்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5 3 கொடுத்துருக்கோம். நாளைக்கு கண்டிப்பாக வந்து இந்த 2 நம்பருமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 2 நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது இல்லாமல் வந்து நம்பரே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 நம்பரும் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் கண்டிப்பாக வந்து 5ஆம் நம்பர் இறங்குனா ஏ போர்ட்லேயே இறங்குற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? 5ஆம் நம்பர் அப்படின்னா ஏ போர்ட்லேயே இறங்குற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இந்த 3ஆம் நம்பர் வந்து 3 போர்ட்லேயே வருது, டபுள்ஸ் வருது. சரிங்களா? ஸோ ஏபியில் ரொம்ப எதிர்பார்க்கலாம். நான் சி போர்டு உங்களுக்கு அது கொடுத்துருக்கேன். நான் இங்கே அதை நான் மார்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. சிம்பிளாக சொல்கிறேன், எந்த போர்டில் ஆல் போர்டில் கூட அது எந்த போர்டில் வருன்ற மாதிரி கூட எனக்கு ஒரு guessing வந்துச்சு, அதுக்காக தான் நான் அதை கொடுக்குறேன் நான். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம மேலே நம்ம மார்க் பண்ணிட்டோம். நம்ம சி போர்டு வந்து நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துடலாம். சி போர்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் போகிற ஆப்ஷன் வந்து 6ஆம் நம்பர் போகிறேங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் 6ஆம் நம்பர். இது ஒருவேளை மிஸ்ஸிங் நம்பரில் தவறுனுச்சு அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட் நம்பர் நான் சொல்லியிருந்தேன் 4 ரிப்பீட்டட் நம்பர் தான் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? உங்கள் கணக்கில் 6 வந்தால் 6 எடுத்துக்கோங்க, இல்லை 4 எடுத்துக்கோங்க. இது ஒன்றுக்கு மட்டும் தான் நான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தா அப்படின்னா ஒரு 2ஆம் நம்பர், அடுத்து ஒரு 0. சரிங்களா? மொத்தம் 4 நம்பர் தான் நான் மார்க் பண்ணணும். எனக்கு 3ஆம் நம்பர் வருது, 3. 9ஆம் நம்பர் நான் விட்டுட்டேன். அங்கே சொன்ன மாதிரி இங்கே விட்டுட்டேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகிற நம்பர் வந்து ஒரு 6ஆம் நம்பர். ஸோ செகண்ட் ஆப்ஷனாக போகிற நம்பர் வந்து 0. சரிங்களா? 0 0 போகிறேன் ரெண்டாவது ஆப்ஷன். ஸோ மூணாவது ஆப்ஷனை வந்து நான் 3ஆம் நம்பருக்கே போகிறேன். ஏன்னா 3ஆம் நம்பர் அதிகமாக இருக்குது. சரிங்களா? மூணாவது ஆப்ஷனாக நான் 3ஆம் நம்பர் போகிறேன். நாலாவது ஆப்ஷனாக 2ஆம் நம்பர் போகிறேன். ஸோ 3 2 பேட்டர்ன் நாளைக்கு 7 அடித்ததுனால கண்டிப்பாக வரணும். சரிங்களா? ஸோ அது உங்களால் ஆல் போர்ட் போட முடிஞ்சாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த வார்த்தையை நான் சொல்லிடுறேன். ஸோ 7ன்னு அடித்ததுனால கண்டிப்பாக அதனுடைய பவர் வந்து 2ஆம் நம்பர். இங்கே வந்து 8 அடிச்சிருக்கு டபுள்ஸ். ஸோ அதனுடைய பவர் வந்து 3ஆம் நம்பர். ஸோ அப்போ வந்து 3 2 அப்படின்ற பேட்டர்ன், 3 2 2 3ன்ற பேட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? இதில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே போயிடலாம். ஸோ இதில் வந்து எனக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 2 3 ஒரு 5ஆம் நம்பர் சொல்கிறேன். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் ஆல் போர்டில் கொடுத்தது எனக்கு ஏ போர்டில் தான் வந்தது. அதேமாதிரி இதில் ஷூராக வந்து ஒரு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க. 1 4 2 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். சி போர்டில் நான் இங்கே மார்க் பண்ணிட்டேன். ஆல் போர்டு பார்த்துட்டு நான் திரும்ப உங்களுக்கு அது ஓவர் ரிவ்யூ பண்ணி கொடுக்குறேன் கீழே. ஸோ புரியாதவங்க அங்கே பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ all boardab bc ac பார்த்தீங்க அப்படின்னா 56 54ன்னு சொல்லியிருந்தேன். ஸோ 54, சரிங்களா? 5 வச்சு தான் பேர் பண்ணியிருக்கேன். ஸோ 5 6 அந்த 5 4 இங்கே சொன்னோம் இல்லைங்களா? சி போர்டு ஏ போர்டில் எனக்கு 5ஆம் நம்பர் வருது. சி போர்டில் 6 அல்லது 4 தான் நான் போயிருந்தேன் நான், சரிங்களா? 6 அடிக்கும் இல்லைன்னா 4 அடிக்கின்ற மாதிரி தான் போகிறேன். 2 in 1 மாதிரி தான் போகிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது 5 6 5 4. ஒருவேளை 5க்கு பவர் எடுத்துட்டாங்க அப்படின்னா 0 3 3ஆம் நம்பர் நம்ம ஹீரோன்னு சொல்லியிருந்தேன். இங்கே 5 3 தான் கொடுத்துருந்தோம். 0 3 5 0 பார்த்துக்கோங்க, 5 0. அதேமாதிரி அந்த 8 7 மிக்ஸ் பண்ணி அடித்தாங்கன்னா 8 7 7 3 3 8, சரிங்களா? பார்த்துக்கோங்க, 3 3 8ன்னு ரிசல்ட் வந்துச்சு. ஸோ அதுக்காக கொடுக்குறேன் நான். அதை தான் ஏபியில் 3 3 வந்துச்சுன்னு சொன்னேன். 3 6 0 8 92. நம்ம இப்போ வந்து ஃபுல்லாக இதை பார்த்துட்டு நம்ம ஏபிசி பார்த்துட்டு உங்களுக்கு நான் திரும்ப போர்ட் ஃபைனல் பண்ணுறேன். இன்னும் ஒரு சின்ன ஒரு நம்பர் சொல்கிறேன் நான். அந்த நம்பரில் தான் திருடி உட்கார்ற மாதிரி இருக்குது. அதை வந்து நீங்கள் எடுத்து உங்களுக்கு மேட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா 808, சரிங்களா? 808ன்னு வருது. ஸோ அதை தான் ஆல்ட்ரு பண்ணி 008ன்னு போட்டிருக்கேன், சரிங்களா? 808 அதுக்கு ஆல்ட்ரேஷன் தான் 008. அதேமாதிரி இன்னொரு ஒரு 4D நம்பரே வந்துச்சு. ஒரு 4D number 2 3 வந்தது. நான் இந்த நம்பருக்கு நான் போகிறேன், அதிகம் போகிறேன். 536, சரிங்களா? 4D number போகிற மாதிரி இருந்தால் 8ஆம் நம்பர் வெளியே வச்சு போடுங்க. அதேமாதிரி 540, சரிங்களா? 540, அதே 547 போட்டிருக்கேன். 547, 540, 547. ஸோ 2 0 வர மாதிரி இருந்தால் நமக்கு வந்த நம்பர் பார்த்திங்கன்னா 900, சாரி 90, 900, அதான் 900, 400, 500ன்னு தான் வந்துச்சு. ஸோ நான் உங்களுக்கு 400 500 அப்படின்ற பேட்டர்னுக்கு நான் போகிறேன். ஏன்னா வாய்ப்பு இருக்குது நாளைக்கு 2 8க்கும் சரி 2 7க்கும் சரி அந்த வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி 0 17 107, சரிங்களா? அந்த பேட்டர்ன். அதேமாதிரி இதை தான் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன் நான். 0க்கு 0 5 பேட்டர்ன் 5 கொடுத்துட்டோம். ஸோ அப்படின்றப்ப 8 வரலாம். இது ஒரு நம்பர் கூட்டி அந்த 2 7க்கு இந்த மாதிரி வரலாம், 827, சரிங்களா? அதேமாதிரி திரும்ப வந்து டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டபுள்ஸ் வருது. எப்படி 8 வந்துச்சோ அதே மாதிரி 5 வருது. 5 5 7, சரிங்களா? அதே 5 கூட அந்த 0 மேட்ச் பண்ணி, ஏன்னா 5 0 நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். இங்கே 0 1 கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதை அப்படியே திருப்பி பிசியில் கொடுக்குறோம் 501. அதேமாதிரி 903, 248. ஸோ இந்த மாதிரி தாங்க மேட்ச் ஆகிருக்கு 3D. So உங்கள் கணக்கில் எப்படி வருது, நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எப்படி எடுத்து கொடுக்குறன்றதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இதிலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். என்ன ஐடியா கிடச்சிருக்குன்னா 8ஆம் நம்பர் டபுள்ஸு, 0 டபுள்ஸு, 5ஆம் நம்பர் டபுள்ஸ் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் நான் சொன்ன ஒரு விஷயம் 3ஆம் நம்பர் டபுள்ஸ். ஸோ இதை வச்சு தான் 4 நம்பருமே உட்கார போகுது அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய guessing வந்திருக்கு. சரிங்களா? நான் வந்து இப்போ உங்களுக்கு போர்ட் ஃபைனல் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம டெய்லியும் 3D win பண்ணிக்கிட்டோம். இப்போ 2 நாள் தொடர்ந்து வின் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு நம்பரில் போயிடுச்சு, 2 நாள் தொடர்ந்து வின் பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு 3D வர மாதிரி தான் நமக்கு guessing அமைஞ்சிருக்கு. சரிங்களா? நான் திரும்ப வந்து நான் உங்களுக்கு வந்து ஏபிசி போர்டு மட்டும் எழுதிட்டு ஒரு ஸ்பெஷல் நம்பர் ஒன்று நான் சொல்கிறேன். அந்த பேட்டர்னில் தான் வர மாதிரி இருக்குது. மிஷின் நம்பர் இறங்கிட்டால் அது அதில் தான் இறங்கணும். சரிங்களா? நான் பார்க்குற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து 2 3 அந்த 5ஆம் நம்பர் சொல்லியிருந்தேங்களா அது. அதேமாதிரி பி போர்டில் ஷோராக வந்து ஒரு 1ஆம் நம்பரும் ஒரு 4ஆம் நம்பரும் இருக்குது. இதை தாண்டி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர் போகலாம். சப்போர்ட்டுக்கு தான் கொடுக்குறேன். சி போர்டில் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் 6 அல்லது 4. சரிங்களா? லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்க அதை எடுத்துக்கோங்க. 6 அல்லது 4. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 0. என்னடா 2 நம்பர் கொடுக்குறாங்கன்னு சொல்லாதீங்க. நமக்கு வந்து மிஸ் ஆனால் வர நம்பர். சரிங்களா? நான் 6ஆம் நம்பர் தான் எதிர்பார்க்குறேன். சப்போஸ் வரலன்னா 4ஆம் நம்பர் இறங்கிடும். அது மிஸ் நம்பரை பார்த்தா நம்ம முடிவு பண்ண முடியும். அந்த ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும். மீதிலாம் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. சரிங்களா? 3 2 இதுதான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பேர் வர மாதிரி தெரியுது. சரிங்களா? திரும்ப நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இன்றைக்கி ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஸ்பெஷல் நம்பர் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் நான். அது எந்த மாதிரி நம்பர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பிசியில் 1 4. சரிங்களா? அதேமாதிரி 4 9. ஸோ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது கூட நமக்கு ஒரு 5ஆம் நம்பர் அப்படியே ரிப்பீட் வருது. தவறுனா ஒரு 8ஆம் நம்பர் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணலாம். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய guessing வந்திருக்கு. நான் இதை தான் எடுத்து கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? 5 1 நமக்கு வந்திருக்கும், 5 4 வந்திருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு 4ஆம் நம்பர் எதனால் வந்துச்சுன்றதுனால அதை தான் அங்கே ஆட் பண்ணேன் நான். சரிங்களா? உங்களுக்கு வந்துச்சுன்னா 516உமே போடலாம். நான் 16 அங்கே பிசியில் மேட்ச் பண்ணியிருக்கேன். அந்த விஷயத்துக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ 5ஆம் நம்பர் அப்படின்றது நாளைக்கு ஷோராக இருக்குது. அது கூட 4ஆம் நம்பர் வருது. 4 1 0 இந்த மாதிரி பேட்டர்னில் தான் போகுது. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. நமக்கு வந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 5ஆம் நம்பர் மேலே டபுள்ஸ் கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் வந்து 8ஆம் நம்பர் 0. சரிங்களா? 8 0.
3 5. ஸோ இதில் தான் வந்து ரிசல்ட் வர மாதிரியே தெரியுது. அதனால தான் வந்து 536 இந்த எல்லா நம்பரும் வரன்றதுனால தான் ஒரு 4D கொடுத்துருக்கேன். 5 8 3. சரிங்களா? இந்த நம்பர் தான் வந்திருக்கு. வந்ததுனால அதை நான் கொடுத்துருக்கேன். 8 0 5 இதெல்லாமே வந்து 8 0 5 பேனல் தான் இன்றைக்கி வர மாதிரி தெரியுது. ஆனால் ஒரு 3ஆம் நம்பர் டபுள்ஸ் அப்படின்றதுனால அதை கொண்டு வந்திருக்கேன் நான். ஸோ டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 5 3 இதுதான் டபுள்ஸ். ஸோ இதை கலந்து அதில் அதில் ஒவ்வொரு நம்பர் எடுத்தால் இந்த மாதிரி தான் வரும். ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இதை எழுதணுன்னா கூட ஒரு 538 அந்த மாதிரி போகலாம். இதை நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி திருப்பி 835 அந்த மாதிரி நம்ம பாக்ஸ் போட்டு இது பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.